Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் தமிழ் டெஸ்ட் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பதினோரு டெஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ புதுசாக வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ பதினோரு டெஸ்ட் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பதினோரு டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் முப்பது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்லேயும் முப்பது கொஸ்டின் இருக்குது. முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் அனுப்புங்க. சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். தமிழர் திருநாள் தை முதல் நாளாம், அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாளாம் என்று முழங்கியவர் யார்? தமிழர் திருநாள் தை முதல் நாளாம், அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாளாம் என்று முழங்கியவர் யார்? Answer B Mudiyarasan. ரெண்டாவது கொஸ்டின், இங்கிலாந்து சொல்வதற்கெல்லாம் இந்தியா தலையசைக்கும் என்பது தவறு, இந்த நிலை எப்போதோ மாறிவிட்டது என்று கூறியவர் யார்? இங்கிலாந்து சொல்வதற்கெல்லாம் இந்தியா தலையசைக்கும் என்பது தவறு, இந்த நிலை எப்போதோ மாறிவிட்டது என்று கூறியவர் யார்? Answer A Ambedkar. மூணாவது கொஸ்டின், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று குடிமக்கள் காப்பியம் கூறுது. அது குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று கூறும் குடிமக்கள் காப்பியம் எது? Answer A Silappatikaram. நாலாவது கொஸ்டின், மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எவை? மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எவை? ஆன்சர் திரிகடுகம், ஏலாதி. சி. அஞ்சாவது கொஸ்டின், தில்லியில் உள்ள சிறைச்சாலையின் நிலை பற்றி அறிய தானே சிறைப்பட்டு செய்திகளை திரட்டி தந்த செய்தியாளர் இடம்பெற்றுள்ள இதழ் எது? தில்லியில் உள்ள சிறைச்சாலையின் நிலை பற்றி அறிய தானே சிறைப்பட்டு செய்திகளை திரட்டி வந்த செய்தியாளர் இடம்பெற்றுள்ள இதழ் எது? Answer Indian Express. ஆறாவது கொஸ்டின், ஏன், என்ன, எப்போது, எப்படி, எங்கே, யார் என்று அன்பு தொண்டர் ஆறு பேர்கள் அறிய செய்வார் செய்தியினை என குறிப்பிடுபவர் கூறுபவர் யார்? ஏன், என்ன, எப்போது, எப்படி, எங்கே, யார் இந்த வினாக்களுக்கு விடை தெரிகிறது. ஆறு தொண்டர்கள்னு சொல்கிறாங்க. இந்த ஆறு கேள்விகள் இருக்குல்ல, இதுதான் ஆறு தொண்டர்கள். இந்த ஆறு பேர்கள் அறிய செய்வார் செய்தியினை என குறிப்பிடுபவர் யார்? Answer Kipling. ஏழாவது கொஸ்டின், இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை எந்த பல்கலைக்கழகம் வழங்குகிறது? இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை எந்த பல்கலைக்கழகம் வழங்குகிறது?
ஆன்சர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். எட்டாவது கொஸ்டின், பொருட்பால் இன்பத்துப்பால் ஆகியவற்றில் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் திருவள்ளுவர் சிலை எத்தனை அடி உயரம் உள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது? பொருட்பால் இன்பத்துப்பால் ஆகியவற்றில் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் திருவள்ளுவர் சிலை எத்தனை அடி உயரம் உள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தஞ்சு அடி. ஒன்பதாவது கொஸ்டின், கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யார்? கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். பத்தாவது கொஸ்டின், திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் எது? திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்டது எந்த நூல்? ஆன்சர் நாலடியார். பதினோராவது கொஸ்டின், கழனி என்பதன் பொருள் என்ன? கழனி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வயல். பன்னெண்டாவது கொஸ்டின், இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எந்த கிழமை? இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எந்த கிழமை? ஆன்சர் திங்கட்கிழமை. பதிமூணு, சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் எது? சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் எது? ஆன்சர் ஏ சமாஜ் சமாத சங்கம். பதினாலு, அப்ஜெக்டிவ் என்பதன் தமிழ் சொல் என்ன? அப்ஜெக்டிவ் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் ஏ குறிக்கோள். பதினஞ்சு, அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? Answer C Meera. பதினாறு, எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் சென்னை பல்கலைக்கழகம். பதினேழு, சிறை சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதால் நின்னகத்து அடக்கி என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் ஔவையார். பதினெட்டு, உணவு உண்ண யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததை கூறும் நூல் எது? உணவு உண்ண யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததை கூறும் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. பத்தொம்போது, சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர் யார்?
ஆன்சர் அதிவீரராம பாண்டியன். இருபது, கரிசல் இலக்கியம் எந்த பகுதிகளில் தோன்றியது? கரிசல் இலக்கியம் எந்த பகுதிகளில் தோன்றியது? ஆன்சர் ஏ கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றியது. இருபத்தி ஒன்று, திருவள்ளுவர் தவச்சாலையை ரா இளங்குமரனார் எங்கு நிறுவினார்? திருவள்ளுவர் தவச்சாலையை ரா இளங்குமரனார் எங்கு நிறுவினார்? ஆன்சர் அல்லூர்ல. இருபத்தி ரெண்டு, நாட்டுப்பற்று என்ற கட்டுரை தொகுப்பை எழுதியவர் யார்? நாட்டுப்பற்று என்ற கட்டுரை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் மு வரதராசனார். இருபத்தி மூணு, பால் எத்தனை வகைப்படும்? பால் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி ஐந்து வகைப்படும். இருபத்தி நாலு, என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது எந்த வலுவமைதி? என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது எந்த வலுவமைதி? ஆன்சர் ஏ திணை வலுவமைதி. இருபத்தி அஞ்சு, உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலை இயற்றியவர் யார்? உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கமலாலயன். இருபத்தி ஆறு, மாணவர்களிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்பது எந்த வகை வினா? மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என ஆசிரியர் கேட்பது எந்த வினா? ஆன்சர் டி அறிவினா. இருபத்தேழு, விடை எத்தனை வகைப்படும்? விடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு வகைப்படும். இருபத்தொன்பது, தமிழகத்தில் கரகாட்டம் நடைபெறும் மாவட்டங்களில் தவறானது எது? கீழே இருக்க நாலு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் கரகாட்டம் நடைபெறாது? ஆன்சர் வேலூர். இருபத்தி ஒன்பது, ஆண்கள் மட்டும் ஆடும் ஆட்டம் எது? ஆண்கள் மட்டும் ஆடும் ஆட்டம் எது? ஆன்சர் தேவராட்டம். முப்பது, கீழ்காண்பனவற்றுள் எது தவறான கூற்று? கீழ்காண்பனவற்றுள் எது தவறான கூற்று? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தலையில் அணிவது குழை என்பது தவறான கூற்று. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் முப்பது தான் வந்து பார்த்தோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி பதினோரு வீடியோஸ் வந்து நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.